விளையாடலாமே ஏதாவது.
என்ன விளையாட்டு மாமா?
ஆயர்கரை 64.
ஆமா.
இதுல என்னடா விளையாட்டு விளையாடுறோம்?
இந்த விளையாட்டு ரம்மி விளையாடுமா?
டேய், இது என்ன ராஜாவோட சாப்பாடா இது?
ஆ ஆ
சீடு வீட்டு ஆடுற இடமா இது?
ராஜா தான் சாப்பிட்றேன் இது.
ராஜா தான் சப்பறான், ராஜா தான் சப்பறானுவோ.
இல்லைங்க ராஜா. ஆடா ராஜா சாமியா, ராஜா விட்டு சாப்பா.
மாமா மல்லி யுத்தம் விளாடலாமா?
அவனை பாரு, எந்தெந்த யாராருக்கு என்ன புத்தியோ
நான் அங்க போய் சொல்லு.
அவரு பால்கார பேரு என்ன?
அவன் புத்தி தான் வரும். சிவலிங்கம்.
சிவலிங்கம் நடத்தாந்து வச்சிருக்காரு மாம்பெரிக்க அடுக்காரு இதுல டிஃபன் கார் இல்ல. ஒரே ஒரே போய் சாப்பிட்டு வரான்னு நினைக்கிறான். மல்லி ஊத்து வருமானு பார்க்குறான் பாரு.
மல்லி யுத்தத்துக்கு போகிறோம்
அவன் மூஞ்சி மோடி ரயிலில் கறி வாரி கொட்ட மாதிரி பண்ணி உட்காந்துருக்கான் பாரு.
தம்பி.
மாமா
இது எங்களுக்குள்ள பெரியவங்களுடைய சமாச்சாரம்.
சரி மாமா.
நீ பேசாம உட்காந்துரு நொழுவ.
நாங்க எதையாவது பேசிருப்போம், நீ குறுக்க வந்து லொடுக்கு லொடுக்குன்னு வாயை திறக்காத.
சரிங்க மாமா.
பேசாத வேடிக்கை வந்து
மாமா டீ டீலாம் ரெடி பண்ணியாச்சு. ஆனால் இருந்தது 3 லிட்டர் பால் தான் 30 லிட்டர் தண்ணி ஊற்றி வச்சிருக்கான்.
ஐயோ
யாரு?
ஆமாம், சமையல்காரன் தான், சமையல்காரன் தான்.
ஐயோ, புரியப்படாத.
சரி, எதையா வச்சு சுட வச்சு கொடுங்கடா, சர்க்கரை அதிகமாக அள்ளி போடுங்க.
ஏய், ஏன் அதை நீ சுவை இல்லாத செய்யற?
ஆ ஆ ஆ
அதை எடுத்து கீழே ஊற்றிட்டு மறுபடி போய் வாங்கியாந்து அள்ள போட்டு
அப்புறம் சுட வை.
அதை போய் வாங்கியாந்து வர்றதுக்குள்ளே வந்து உக்காந்து ஏந்து போடுவாயா. இருக்கிற தண்ணியை ஊற்றி சர்க்கரை கொஞ்சம் அதிகமாக போட்டு கொடுங்கடா.
ஏண்டா பொறுத்து இருந்து சாப்பிட்டு போறோம் போட்டோம் போறோம் போட்டோமாடா.
சரி, போனா போகிறான் விடு.
சக்கரை ஆகி போச்சு பாலா, சக்கரை ஆகி போச்சு.
சர்க்கரையை போய் போனா
சர்க்கரை இப்போ நான் பாருங்க, அவரு முகத்தை பார்க்க முடியாது போட்டாலும்.
அதான் அதான் அது அங்கேயும் தான் கிடக்குது. தர்மா, ஏதாவது விளையாட்டு விளையாடாம சொல்ல நீ.
என்ன மாமா? என்ன நீங்க சொல்லுங்க மாமா. நான் பெரியவங்க நீங்க இருக்கும்போது நான் சொல்லலாமா? ஏதோ விளையாட்டு ஏதோ ஒரு ஒன்றா செய்வோமா?
இப்ப விளையாட்டுன்னு ஆரம்பிச்சா ரெண்டு பேரும் உட்காந்துருக்கோம்.
ம், ஆமா
ரெண்டு பேரும் கலந்து ஒரு வேலை செய்யாதான் அது பொருத்தமா இருக்கும்.
ஆமா மாமா.
நாமாட்டியா வேலை நாளைக்கு பிற்காலத்தில் ஏதாவது ஒரு தப்பு நடந்து போச்சுன்னு வச்சுக்க.
உங்கள் பொண்டாட்டி எடுத்து போய் நான் ஜாமான் போட்டு வந்துட்டா
நானும்
ஏச்சி இட்டு போ, இட்டு போடா.
ஒரே ஜாமானா?
ஏதாவது போட்டு வந்தா சரிதான்.
ஏய் இதுக்குதான் எங்களை கேட்டா செய்யும்.
இல்லை, அவங்க ஒரு வார்த்தை கேட்டு வாயான்னாங்க.
ஏய், எத்தனை பேர் வந்தாலும் இட்டு போய் போட்டு வா.
சரி விடு, அப்போ நீ சொன்னா நானா போட மாட்டேன்.
அதான்
57வது கரை
ம்,
பாச்சிகை கரை மகடையாடுறது.
பகடையா மாமா?
ஆமாப்பா,
ஆண்டவர்கள் சொல்லுவார்கள் ஆயுங்களை 67 4 அதில் 57வது சூது.
உட்காருப்பா உட்காரு. 57வது கரை.
மாமா, உலகத்திலே எத்தனையோ மன்னாதி மன்னர்கள் மகுடுமுடி மாந்தர்கள் எத்தனையோ பேர்கள் அந்த தொட்டவங்கெல்லாம் பாழா போயிருக்காங்க மாமா. அதை பார்ப்பதே பாவம்னு சொல்றாங்களா மாமா. அது வேணாம், வேற ஏதாவது விளையாடு மாமா.
அவ்வளவு அசிங்கமா தொழிலானது.
இல்லை, நான் எனக்கு தெரியும், கொஞ்ச நாள் சிலேடியா விளாட்லாம், எல்லாம் சாப்பிட்டு இருக்காங்க கொஞ்சம்.
அதை தான் நான் சொல்றேன். சரி, ஒன்றும் வேணாம், வருத்தப்படுற மாதிரி தெரியுது.
ஆ
எல்லாம் வாங்க போனோமான்ட்டான பாரு.
இலை வாங்க போனவன் வந்து இலையை எடுத்து போய் நம்ம முள்ளுவாடியில் இருந்து ஹோட்டல் கடையில் கொடுத்து சாப்பிட்டு அங்கேயே படுத்துட்டானா.
அவனை செருப்பாரியே அடிக்கணும்.
எப்படி அவன்
நீ உட்காரு தர்மா.
போய் தட்டி எழுப்பி வா.
சரி விடு, அவன்
தர்மா
என்ன மாமா?
பட்டுங்க தான் போறான் விடு.
சும்மா இது ஒன்றா
ஆ
மனசுக்கு பாறுதலைக்காக விளையாடுறது, பொழுதுபோக்குக்கு.
பொழுதுபோக்கு.
கொஞ்ச நாளைக்கு சமையல்
ஆ சரி.
கொஞ்ச நேரம் விளையாடிட்டு
ஆகிட்டான் அப்புறம்.
எழுந்து போகலாம்.
என்ன சமையல் வேலை ஆகி போச்சுன்னா அப்புறம் எழுந்து போய் சாப்பிட விசேஷத்தை கவனிச்சு சாப்பிட்டு அவங்க வீட்டுக்கு போகலாம்.
ம் சரியா பெரியவங்க சொல்றீங்க, உங்க இஷ்டம் எப்படியோ அப்படியே நடக்கட்டும்.
ஆ தம்பி இதை பாய்ச்சி எடுத்துறேன்.
அண்ணா, நான் சொல்வதை கேளுங்கள்.
என்னப்பா?
இந்த ஆட்டம் என்பது வேண்டாம் அண்ணா.
வச்சுப்பியா வச்சுப்பியா
நான் சொல்வதை கேளுங்கள் அண்ணா. இதனால் பல பிரச்சனைகள் வரும்
டேய் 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 டேய்
ஏய் ஏய் நூலுவா போய் உட்கார்றா
அண்ணா.
போய் உட்கார்றேன்.
உட்கார்றா. பெரியவங்களுக்கு உள்ள பேச்சு.
வேண்டாம் அண்ணா.
ஏய் உட்காரு வட்டம் போடுறான்.
இல்லப்பா, பெரிய மனுஷன் மாமன் தானே, வேற அந்நியம் பண்ணியுமா?
தர்மா, அது உனக்கு தெரியுது, அதுக்கு தெரியுதா எங்கேயாச்சும்?
இல்லை புறவியா? மாமன் தானே, ஒன்றும் வராதுப்பா, நீ அமரு.
நீ யாரு, நான் யாரு?
அது மாமா, மருமக பிள்ளை.
ஆ ஆமா, இதுல நமக்குள்ள பேதா பேதக்க நினைக்கிறதுக்கு இடம் இருக்கா?
ம் வேற ஒன்றும் இல்லை மாமா.
சரி தர்மா தம்பி பாலு,
சொல்லுங்க மாமா.
ஓ
இது கொழுப்பு
அதெல்லாம் கொளுத்து வந்தோம்
நல்லதுக்கு குளித்து தான்டா ஆகணும்.
ஆயே கொஞ்சம் சாரி குடிக்கட்டும்.
ஒரு சொட்டு விழுந்தாதான்
தர்மா இந்த பாச்சிக்கு நீ போடுறியா மிஞ்சி நான் போடட்டா?
மாமா பெரியவங்க நீங்களே போடுங்களா மாமா?
அது தப்பு. சின்ன பிள்ளையா இருந்தாலும் அரசாங்கத்துக்கு உரியவன் அவன்.
ம்
ஆமா
ஆமா.
நான் சும்மா கூறுக்க வந்தவன், வேடிக்கை பார்க்க வந்தவன்.
வந்தவர்கள்.
ம்
முதல்ல நீ போடு. யார் ஊவா அண்ணிங்க இங்கே கொண்டாந்து இந்த நாடகத்துக்கு இவரு
இலை எடுத்து போடுறதுக்கு ஆள் வரலையா?
ஏன்டா இலை எடுத்து போட குடும்பம் நான் என்ன கேட்குற ஆளுது எங்கேயா போய் எவனா சொல்லிட்டாயா?
ஏய் உன் வீட்டுல உன் பாட்டி இல்ல?
அவெல்லாம் வந்து அவன் ஆட்டிக்கின்னு வர முடியாது.
என்ன அடிக்கிறேன் கை தள்ள.
கை கால் தள்ளுறாங்க, அவன் தள்ளு தள்ளுங்கிறாங்களே.
போடுப்பா.
என்ன ஐயா?
யா கோவிந்தா கோபாலா பகடையான கோவிந்தா கோபாலா யா கோவிந்தா கோபாலா பகடையான கோவிந்த் கோபாலா.
போட போட. ஆ
மாமா மாமா என்ன மாமா விளக்கு நின்று போச்சு?
வாங்க விளக்கு நின்று போச்சா கொளுத்துற. இரு இரு வெளிச்சம் வரட்டும்.
என்னடா அவன் என்னடா என் குச்சியை ஏற்றி ஓட்டின்னு தானே வரான். ஆனா
வச்சுக்கிட்டு முழு வச்சுக்கிட்டு வேணும்.
என்ன ஏன்னா மடகத்தி காட்டு வளர்ச்சி அடிக்குது, அதனால
ஒரு குச்சி ரெண்டு குச்சி வச்சுருந்தா சரியா வர. ஓ ஆமா, விளக்கு அங்கேயே
விளக்கு
லைட் ஆஃப் ஆகுது.
அங்கேயே விளக்கு நிற்க மாட்டேங்குது.
என்னடா காற்று அடிக்கிறதுக்கும் வாயால் ஊதுறவங்களுக்கும் தெரியாதாடா?
ஆமா
தர்மா, இப்போ முதல்ல உனக்கு தாயம் விழுந்துருக்கு.
என்ன மாமா? ஆமா மாமா.
இந்த தாயத்துக்கு மேலே விழுந்தாதான் இப்போ நான் போடணும்.
ம் ஆமா ஆமா மாமா.
முதல்ல நீ போட்டிருக்க. இது கீழே கம்மியாக விழுந்ததுன்னா எனக்கு நீ தான் ஜெயிச்சவன்.
ஆமா
கம்மியாக விழுந்தா நான் ஜெயிச்சேன், நான் தோத்துவேன்.
சரி சரி
இப்போ நான் போடலாமா?
போடு மாமா.
ம்.
என்ன கவிதை இது?
ஓடியாடியே.
முடியாது
ஒடியாடி.
ஏய் வாடி.
ஓய், என்ன விலங்கு பட்டில் உதவாங்கம்மா போறியா? கொஞ்சம் மட்டும் வந்து கொளுத்த மாட்டாங்க வாங்க. இந்த சிந்தோர கிந்தோர எல்லாம் இங்கே உங்கள் ஜாமான்லாம் எரிஞ்சிடும்.
அப்புறம்
நீ மாட்டு வந்து நம்ம ஒடியாடியா ஏய் இது என்ன
எல்லாம் எனக்கு சொந்தக்காரங்க தான், மாமா மச்சான் பங்காளி தான்.
எல்லாம் உனக்கு சொந்தக்காரங்க தான். அப்புறம் யாருக்கு மட்டும் சொந்தக்காரங்க எல்லாம் இருக்காங்க?
நான் இன்னும் அவங்கள இடம் கூப்பிட்றேன்.
அப்புறம் வாடி வாடி என் பேரை கூப்பிடுறியா?
ஏய் அங்க ஏடி உட்காந்துருக்க?
ஏண்டியா
ஏய் தண்டா. அடி ஓடி வாடி ஓடி வாடி குட்டி.
ஓடி வாடி ஓடி வாடி
ஐயா ஓடி வாடி ஓடி வாடி குட்டி சேத்தா.
ஓடி வாடி ஓடி வாடி
ஐயா உச்சாரம்மா ஓடி வாடி குட்டி சேத்தா.
யாரம்மா யாரம்மா ஓடி வாடி
ஓடியா ஓடியா ஓடியா.
தர்மா, தாயம் ஒன்று விழுந்துருக்கு.
என்ன மாமா? அப்ப ஒண்ணு மேல.
ஆமாம், அப்படின்னா நான் ஜெயிச்சதான் அர்த்தம்.
சரி சரி.
சரி, ஒரு ஆட்டத்துக்கு விறுவிறுப்பு வேணும்.
விறுவிறுப்பு வேணும்.
இப்போ விறுவிறுப்பு செவ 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 செவன்னு விளையாட வேண்டியதா இருக்கு.
வெறு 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 வேணும்னா ஒரு கட்டிங் வச்சிருக்கீங்களா? தண்ணி ஊற்றா சாப்பிடுங்க.
நான் எந்த காலத்தர்ற கட்டிங்க
அப்புறம் அதான் வெறு வெறுப்பு என்னங்க
அதனால
என்னமா இவர் வந்து வாங்கியாந்துங்க பேக்கில் வைக்கிற மாதிரி சொல்றாரு.
ஒரு ஆட்டத்துக்கு உற்சாகம்
என்ன?
ஆட்சத்தில் போறது மாதிரி.
வேணும். அதனால நீ இத்தனை ஆட்டம் ஜெயிச்சிருக்க,
ஆ
ஆ
ஆமா ஆமா,
நான் இத்தனை ஆட்டம் ஜெயிச்சிருக்கேன் அப்படின்னு ஒரு கணக்கு ஒன்று வேணும்.
ம் மாமா, முந்தி முதல்ல சிலாட்டா விளையாடணும்னு சொன்னீங்க, மறுபடியும் விறுவிறுப்பு வேணும்னு சொல்றீங்க, மறுபடியும் யார் யாருக்கு வெற்றி யார் யாருக்கு தோல்வின்னு கணக்கு பார்க்கணும்னு சொல்றீங்க.
ஆ ஆமாம் ஆமாம். ஆ,
இதெல்லாம் வேண்டாம் மாமா, வேற ஏதாவது விளையாடலாம் மாமா.
அதை கணக்கில்லாத விளையாடணும்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விறுவிறுப்பு ஏறாது,
யாராரு
தோற்பது தோல்வின்னு தெரியாது.
தெரியாது.
விறுவிறுப்பு வராது.
அதனால மனசு சுறுசுறுப்பு வராது, ஆட்டத்தில் உற்சாகம் தராது.
அடடா, உற்சாகம் தராது.
அடாச்சி ஏடா சாப்பாட்டில் உப்பு மாவு வந்து ஒரு மூட்டை உப்புல நான் ஒரு சிப்ப அரிசி தான் தந்தோம்.
அதனால ஒரு சிப்பாசி.
அரிசி எடுத்து வந்து மாவு அரைச்சிட்டோம்.
ஆ,
1.5 மூட்டை உப்பு எடுத்து வந்து ரவை உப்பும் ரவை மாவும் வச்சுட்டு வந்தோம். அதுக்கு அடிச்சிடணும்.
உப்பு மாவும் உப்பு
அதுக்கு என்ன பேரு?
அதான் ரவை உப்பும் அப்புறம் அதை மாவும் உப்பு மாவு
மாவும்
தப்பு இல்லையே.
அதை அதை அடிச்சுக்கிறானோ.
பின்ன கொஞ்சம் வச்சாங்க.
அப்புறம் என்ன
நான் என்ன அவ்வளவு லேசான ஆளா சமையலுக்கு வச்சிருக்கேன்?
என்ன அப்படி அரிசி வைக்கிற வேலையில் ஒரு சிப்பம் அரிசி எடுத்து வந்து அதை மாவை அரிசி 1.5 மூட்டை உப்பு எடுத்து வந்து ஒரு ஒரு வேலையில் மம்மா உப்பு இதே மம்மா மாவு வச்சு வரேன் அரிசி மாவு சாப்பிடுங்கடா.
ஆ ஆ ஆ ஆ, அது சரியில்லைங்கிறேன்.
உப்பு மாவுன்னா சாப்பிட மாட்டானோ.
சரி,
ஒருத்தவங்களும் கை வைக்கல. நீங்கள் வச்சே வைக்க வேணாம். நீங்கள் ஏன் போகிறேன்?
சாப்பிட வேணாம், எழுந்து போட்டும் போ. பாலு, உன் பேனாவை கொடு.
ஐயோ ஆ இப்போ இங்கே ஆகி போச்சுங்க.
ஏ பையா, நேத்தாண்டா வாங்கி கொடுத்தோம் புதுசா.
ஆ அதை காலையில் வீட்டுக்கு போனேன், மத்தியானமாக ஆகிக்கிட்டேன்.
அடைச்சி ஒரு காலம் போய்
அங்கேயே வச்சுட்டு வந்துட்டாமா. பேப்பர்
என்ன பேப்பர் இருக்கு தெரியாது, இருக்குது யாருக்கு? தர்மா,
சொல்லுங்க மாமா.
இங்கே இருக்கிற எல்லாம் பேனா வேணா போன
இப்போ முதல் ஆட்டம் பிள்ளையார் ஆட்டம்.
ம் ஆமாம்
முதல் ஆட்டம் பிள்ளையார் ஆட்டம்.
ஆமாம்.
இது தெரியும், இது ரெண்டு பேருக்கும் புது.
ம்
இப்போ ஆட்டத்தை போடுறேன்னா நீ ஜெயிச்சனா நான் ஜெயிச்சேனான்னு அதுக்கு மேல்பட்டு தான் இது கணக்கு.
ம் ஆகட்டும் மாமா.
எங்க போடு நல்ல
ஓ கோவிந்தா பகடையாது அடபோய் கோவிந்தா. மாமா என்ன மாமா விளக்கு நின்று போச்சு?
என்ன
படகத்து காத்து ஆச்சுது, படகத்து காத்து.
அது என்னன்னு தெரியல, அது என்னன்னு தெரியலடா. உனக்கு ஆட்டம் வந்து கூட பார்த்து விளக்கு நின்று போகுது.
காத்தால நிக்கிறது வேற, நம்ம தானா ஊதுறது வேற. நம்ம கிணிய கீழே குனிறமா அந்த காத்துல பட்டு நிற்கிறதான்னு எனக்கு தெரியல.
அது என்னன்னு தெரியல. இந்த வாரத்தை காத்து தான் அடிக்குது.
அது என்னன்னு தெரியலங்க.
அது யாரோ ஒரு படல அடிச்சா நிற்கிறாளா அப்படி மரசுக்குன்னா நிற்க சொல்லலாம்.
சரி, ஒரு
கர்மா
என்ன மாமா?
ஒரு 2 கிலோ ஜிலேபி வாங்கி வந்துட்டா
ஜிலேபியா
ஏன் அவன் நீ கலந்தே வாங்கி சில பீய வாங்கி தாயம் 2.
சாங்கிரி. சரி போடுங்க போடுங்க, நான் வச்சுக்கிறேன் போடுங்க.
இப்போ முதல் ஆட்டம். இதுக்கு மேல விழுந்தா நான் ஜெயிச்சதா அர்த்தம்.
சரி போடுங்க மாமா.
போடலாமா? வாடா,
இவனை கும்பலாங்குளத்து கனியா தான் இன்னைக்கு நம்மளை உதவ விட்டுவான இருக்கு.
என்னடா பண்றாங்க?
யாரு எவன் என்ன பண்றான்?
ஆனா ஓடி வாடா ஓடி வாடா குட்டி சாத்தான். ஓடியா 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 நாய் ஓடி வாடா ஓடி வாடா குட்டி சாத்தான். முத்தாரம்மா ஓடி வாடா குட்டி சாத்தான். முத்தாரம்மா ஓடி வாடா.
ஏன் மாமா என்னமா குட்டி தாத்தாங்கிறா பகவதிங்கிறா, என்ன மாமா அது?
ஓ ஏம்பா, நீ ஆட்டம் துவக்கும் போது நீ யாரை எந்த தெய்வத்தை வேண?
என் பெருமா நாராயண மாமனா என் இஷ்டகுல தெய்வம்.
உங்க இஷ்டக்குல தெய்வம் அந்த எம்பெருமா நாராயணன். இனி என்ன ஓ தெய்வம் அது. நான் வணங்குற தெய்வம் குட்டிச்சாத்தான் காட்டேரி குரடி, அது நான் வணங்குற தெய்வம்.
குரலி சங்கரி கருப்பம் பகவதி
ஆமா, அந்த தெய்வத்தை நான் கூப்பிடுறேன்.
உன் குல தெய்வம்.
ஆமா.
சரி கூப்பிடு.
தாயம் 3 ஒரு எண்ணிக்கை மேல விழுந்துருக்கு.
ஒரு எண்ணிக்கை மேல வந்துருக்கு மாமா.
ஆமா தர்மா, நீயாவே உன் கையால வந்து வைக்கல.
அதனால
சரி, முதலாட்டம் வச்சுக்கு என்ன பொருள் வைக்கிற?
என்ன பொருள் மாமா? என் தம்பி சொன்னா சரிதான். தம்பி அங்க கேளுங்க மாமா, என்ன கேட்குறீங்க?
இல்ல இல்ல, அவன் சின்னவன், தலை இருக்க வாழ இல்லாமா.
நீ குடும்பத்துக்கு மூத்தவர்.
என்ன பொருள் வைக்கலாம் நீயே சொல்லு. என்ன அவன் சொன்னான்னு வேணாம்.
மாமா சரி, ஒரு பொருள் வைத்தானாலும் பொருள் நீங்க விறுவிறுப்பு வருவோங்கிறீங்க, அதுல தோப்பது கழிப்புன்னு சொல்றீங்க.
ஆமா. ஆ
அதனால தான் பாதி நாடு இருக்கு இல்ல, என் நாட்டுல பாதி வைக்கிறேன்.
ஆ அத்திவாரகரம் 66,000 வீதி.
ஆமா
இந்த 66,000 வீதியில உங்களுக்கு 33, துரியோதனனுக்கு 33.
33.
33
ஆமா மாமா, அந்த 33 பணயமா வைக்கிறேன்.
அதனால இது சும்மா விளையாட்டுக்குப்பா.
விளையாட்டுக்கு தானே,
ஆட்டக்கார சமையல் ஆச்சுன்னா அப்புறம் எட்டு அட்டாச்சும் கிடைச்சி அவங்கவுங்க வீட்டுக்கு போக வேண்டியதான்.
சாப்பிட்டு அவங்க வீட்டுக்கு போகலாம்.
அவங்க பொருள் அவங்க கற்றுக்கலாம் இல்ல.
இந்த நீயா எழுது.
இந்த சமையல் வேலை ஆச்சாடா?
உண்மையா எல்லாம் ஆகின்னு இருக்குங்க, எல்லாம் கழுவுறணும்.
சுட சுட கையில் ஊற்றிட்டு போகிறாங்க, பொறுமையாகட்டும்.
அந்த லைட்லாம் கட்டியாச்சா?
ஆட்டம் ஆரம்பிக்கலாமா?
லைட்டு கட்டியாச்சு
போடு. சரி, போகிறதுக்குள்ள பொருளை பந்திய வச்சா தான் விறுவிறுப்பு ஏற்படும். எனக்கு இன்னும் குழ குழ குழன்னு ஆடுற மாதிரி தெரியுது.
என்னன்னு தெரியலையா மாமா?
சரி, என்ன பொருள் வைக்கலாம்?
எனக்கு கொஞ்சம் மானம் பதுக்கு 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 பத பதங்குது மாமா.
பதட்டப்படாதடா, இது யாரு? நீ யாரு, நான் யாரு?
அது எல்லாம் உள்ளதுதான்,
ஒன்னிது என்னிது என்னிது ஒன்னிது.
அது தெரிஞ்ச விஷயம்தான்.
ஆமா.
இருந்தா
எல்லாத்தையுமே வந்து வேக சிந்தோர சிந்தோரத்தையும் சிந்தோர அன்னமாக வாங்குவாங்க கட்டி வந்தது எல்லாம். நீங்கள் மட்டும் ஒன்று தேடி நீங்கள் எல்லாம் வந்து குருது ஆள் மட்டும் தான் நம்ம.
ஆள் மட்டும் தான் வந்துக்கிறீங்க.
நீ போடுற அவன் குறுக்க இருக்கிற பேச்செல்லாம் கேட்காத, நம்ம மூளை கொழுப்பிடுவாங்க. நீ போடு.
இப்போ முதல் பந்தயம் முடிஞ்சது.
ஆமா, இரண்டாவது என்ன வைக்கலாம்?
இரண்டாவது பந்தயம் என்ன வைக்கிற அப்படின்னு கேட்குறேன்.
ஆமா.
என் தம்பியும் யானும்.
ஓ, நீங்க 5 பேர்.
ஆமா.
என்ன துரியாதனா
நாங்கள் 100 பேர், 100 பேர் நாங்கள்.
நாங்கள் 99 பேர்கள், என்னை சேர்த்து 100 பேர்.
எதிரியும் முன்னாடி இருப்பான், தப்பவே மாட்டான்.
என்ன கேட்குறியா?
ஏன்னா
அவன் கொஞ்சம் இப்போ கால் சரியில்லைன்னா அவன் பேசாமல் இருக்கான்.
ஆச்சே
அத
கால் நல்லா இருந்தால் நடந்துருவான்.
சரி போடு.
கோவிந்தா நாராயணா பரந்தாமா பேர சொல்லி கண்ணா கோவிந்தா பரந்தாமா கொஞ்சமே பேர சொல்லி
சரி
சரி சொல்லி
போட போட
ஐயோ ஐயோ, தடுமாறி காத்துல விளக்க விழுந்து
காட்டு
என்ன மாமா மாமா
போச்சுடா.
மேற்கித்தி காற்று அடிக்குது,
நேரமே போறதில்ல மாமா. விளக்கு பட்டு பட்டு நிற்கிது மாமா. வாணா மாமா,
அதான் தான் எனக்கு உனக்கு நேரம் சரியில்லையா இல்லை எனக்கு நேரம் சரியில்லையான்னு
மேற்கித்தி விட்டு காற்று.
வாணா மாமா, இதோட விட்டுடு மாமா, போயிடலாம்.
தெரியல. சாப்பாடு வேட ஆகி வாங்கி போச்சடா.
அது ஏன் கேட்குற?
நான் இப்போதான் ஒன்று சோத்து மாமா சோத்தை வடியில் விட்றான்.
இங்கேயே என்னையே எட்டி பார்த்தா அங்கே எட்டி பார்க்காத, அடியில் வரும்.
ஆமா
பொறுமையா பொறுமையா விடட்டும். தருமா
சொல்லுங்க மாமா.
தாயம் 5.
இப்போ எனக்கு விழுந்திருக்கு, அதனால
ஆமாம், முதல் எண்ணிக்கை விட இப்போ ஒரு எண்ணிக்கை உனக்கு அதிகமாக வந்துருக்கு.
சரி.
இதுக்கு மேலே இப்போ நான் போடணும்.
ம்
இதுக்கு மேலே எண்ணிக்கை விழுந்தா தான் நான் ஜெயிச்சதா அர்த்தம்.
சரி போடுங்க மாமா.
போடலாமா?
மாமா இருங்க. என்ன நேரமோ என்னென்னமோ பேராதீங்களா? சேல் சேலுங்கிறீங்க, வாடுங்கிறீங்க, போறீங்க.
உனக்கு தெரியலையா?
என்ன மாமா?
நாங்கள் கார்த்திகை மாதம் மார்கழி மாதம் நாங்கள் அந்த ஊரில் வசூல் பண்ணோம். ஜாதி பழக்காரனுக்கு போனோம். சரி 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 கொண்டாடி பண்ணிக்கலாம் ஆள் போனேன்.
ஏண்டா உக்கால ஓடிய சாதி பிள்ளைக்காரனுக்கு பிறந்தவனா நானு?
அப்புறம் சரி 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 இந்த
ஏண்டா அவனுக்கு ஒரு தெய்வம், குல தெய்வம் இருக்குது.
அம்மா கொண்டாடமா, அப்பா கொண்டாடமா, அம்மா கொண்டா.
ஆச்சே
ஒடியா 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 ஓடி வாடி ஓடி வாடி குத்தி சத்தம்.
வாடி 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 வாடி
ஒடியா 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 ஒடியா.
ஏன் மாமா
ஓ
ஆயா ஆறு.
நீ போடும்போது விளக்கு நின்று எரியுது, நான் போட்டா விளக்கு நிக்குது.
ஆ
என்ன மாமா?
அது என்னன்னா தெரியல.
டேய் இப்போ
கெடுக்குது
சரி, ஏய் 6 ஒரு எண்ணிக்கை மேலே விழுந்துருக்கு.
கிழக்கத்தி காத்து சொல்லிட்டு அடிக்குது.
ஒரு எண்ணிக்கை.
இப்போ நான் ஜெயிச்சது அர்த்தம்.
ஆமா
இது ஒன்றும் நிற்க மாட்டேதுடா.
சரி, இந்த பேனா வாழை எடுத்து இதில் எழுது. ரெண்டு ஆட்டம், ரெண்டு ஆட்டம்.
அப்ப ரெண்டு ஆட்டம் நான் தோத்ததா?
ஆமாம்.
சரி மாமா.
சரி, இந்தா மூணாவது நீயே போடு.
ஏன் மாமா?
ஓ
நாடு என் தம்பிமார்கள் எல்லாம் வச்சு எழுதிட்டோம் மாமா,
ஆ ஆமாம். நாடு நாட்டில் அடங்கிய சம்பத்து முது முது முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
ஆடை அப்ப 32
இப்போ என்ன மாமா என்கிட்ட இருக்கு?
ஓ
ஆ வாணா, ஆட்டத்தை எடுத்துரு மாமா, இதோட போதும்
ஏண்டா துரியோதனா, உங்ககிட்ட என்னடா இருக்கு?
மாமா. ஆடை பணி பூஷணங்கள் ரவணச்சினங்களால் அழைக்கப்பட்டது.
ஓ, விலை உயர்ந்த ஆபரணங்கள்.
ஆடை அப்ப 32 விருதுகள்.
அவன் என்ன அப்புறம் அதை தரன்றான், அதை வைக்கிறாங்கிறான்.
மாமா.
ஆ
நான் அணிந்திருக்கும் ஆறு ஆவணங்கள், என் தம்பி அணிந்திருக்கும் ஆறு ஆவணங்கள் அத்தனையும் வைக்கிறேன் மாமா.
ஆ ம் சரி வை, வேணாம்.
தல
பட்டுதானே நீல வர்ண ராம ராகவா சுவாமி ராம ராகவா ஆட போல உக்கா வழி வா வழியாவோ
ஆதி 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 பாடினாரு,
பார்க்க முடியாத
இப்படியே வச்சுக்கிட்டு கையில்
ஆதி பாடினாரு.
கொளுத்துடா டேய், கொளுத்து
எதே அப்புறம் காலில் அடிச்சுக்கிறான் பாரு.
இவன் குத்தி இருக்க வேண்டியதான்.
பரவாயில்ல பரவாயில்ல.
மாற்றவே முடியாது.
கொளுத்துடா டேய், கொளுத்துடா.
உங்கள்கிட்ட என்ன பண்ண போறான்?
ஏய் தர்மா, பாரு
சொல்லுங்க மாமா, நீங்களே சொல்லுங்க மாமா.
12 உனக்கு உளுந்துருக்கு.
எனக்கு விழுந்திருக்கு.
ஆமாம், வெற்றி வெற்றி எங்க இன்னும்
அப்ப நான் வெற்றி. ம்
உக்காந்துங்கன்னா என்ன வாங்குறீங்க, என்ன போகிறோமா?
வெற்றி தோல்வி ஒருத்தருக்கும் தெரியல.
நீங்க விளையாண்டா தானே தெரியும்.
ஆமாம், இதுக்கு மேலே எனக்கு எண்ணிக்கை இருந்ததுன்னா
நீங்களே படுத்துக்கணும்.
ம் சரி
நான் ஜெயிச்சது அர்த்தம்.
அது கொடுத்தாச்சு.
இப்போ நீ தான் ஜெயிச்சிருக்கிற.
ஆகட்டும் மாமா.
யார் அடிக்க வராங்க?
நீ
அம்மா 12 1
சொல்லு மாமா. அப்ப என்னை விட ஒண்ணு உனக்கு அதிகமா வந்திருக்கு, அதனால
அதிகம். ஆமாம், இந்த ஆட்டமும் நானே ஜெயிச்சது அர்த்தம்.
நீ ஜெயிச்சதாகும்.
ஆமாம், இந்த இதில் எழுது.
ஆமா மாமா,
அப்புறம் அப்புறம்
ஓ ஆ
இதோடு போதும். நீ ஜெயிச்சியோ இல்லை நான் தோத்தனோ,
ஆ
இல்லை, அதான் அதான் உங்கள் வேலையை பார்க்க மாட்டேங்கிறா, அவங்க விளாட்றாங்க.
இல்லை நான் ஜெயிச்சனோ நீ தோத்தியோ, அதோட போதும் மாமா.
சரி, இவன் கஷ்டப்படுறான், வேணாம்.
ஆட்டத்துக்கு கலைங்க மாமா, போகலாம்.
ஏய் தர்மா இருவா. ஏய் சமையல் வேலை ஆகி போச்சாடா.
அழையாக அடியா 3 பேர் தான். இப்போ 17 பேரில் இப்போ 3 பேர் தான் வேலை செய்கிறான்.
சரி,
நீ எங்க
14 பேரும் அல்லியான் அவன் குடிச்சு பண்ணான்.
பையனை எங்கேயும் சேவ் பண்ணி அனுப்பிட்டீங்களா? வந்துட்டானா?
அவன் என்ன சேவிங் பண்ணுறான்னா மீதி கீச்செல்லாம் எடுத்துட்டு நிற்கிறான். அவன் என்ன இன்னைக்கு தேவையான கோழி கடிக்க மாதிரி நிற்கிறான்.
யாச்சே?
தர்மா எல்லாம் முடிஞ்சு போச்சு, இன்னும் கொஞ்ச நேரம் தான்.
சரி மாமா.
வந்த உடனே நம்ம இந்த இதை நிறுத்திட்டு அதை ஆரம்பிச்சுக்கலாம்.
ஆமா மாமா, இதோட போதும் மாமா, வேணாம் மாமா.
செவனேன்னு உக்காந்துருந்தோம்னா அது பொருத்தப்பட மாட்டேங்குதுப்பா.
சரி வயசா எப்படி ஜெயி
இன்னும் ஒரு ஆட்டம். என்ன பொருள் வைக்கலாம்?
துரியோதனா,
நீ நான் வரேன்.
மாமா
உன் நாடு நாட்டில் அடங்கிய சம்பத்து பொன்பொருள் எல்லாம் அடங்கி போச்சு.
பொன்பொருள் வச்சுட்டா.
ஆமாம், நீங்கள் 199 பேர் தம்பி மாருவோம் நீங்கள் அடைஞ்சு போச்சு.
ம் ஆமா,
இளவையர்ந்த ஆபரணம் அணிந்திருக்கக்கூடிய ஆபரணங்களை வச்சுட்டேன்.
அதையும் வச்சுட்டா.
இப்போ என்னதான் இருக்கு வைக்கிறதுக்கு?
ஏன் சார்
என்ன ஒண்ணு இருக்கா?
என்னடா
நாங்கள் தாலி கட்டி வந்த கோலம் வந்த மங்கை
100 போட 100 பேர் பொண்டாட்டியா, 100
உன் பொண்டாட்டி வா.
கொண்டாட்டி அதோட வச்சு ஆளு மாமா.
பேர் பொண்டாட்டி.
ஏன் மருமகன் வந்தாண்டே.
நீங்க திட்டம் போட்டு வந்துருக்கீங்களா? எனக்கு தெரியாது.
அப்புறம் என்ன தருமா?
மாமா யார் தோத்தார்களோ யார் ஜெயித்தார்களோ வேண்டாம் மாமா.
ம்,
இதோடு ஆட்டத்தை முடித்து விட்டு விவரம் ஏதாவது நடந்துரும்
விளையாட்டுல விளம்பரம் ஒன்று இருக்கும்.
முடிஞ்சு போச்சுப்பா, முடிய போகுது.
மாமா. மாமா எம்மிடத்தில் எந்த பொருளும் இல்லை மாமா.
அவன்
நான் வைத்து ஆடுவதற்கு எந்த பொருளுமே என்னிடத்தில் இல்லை.
100 பொண்டாட்டியும் வைக்கிறாங்கிறான்.
இவன் வைப்பான், இவனால முடியல, அவன் வைப்பான்.
கண்ணா கோவிந்தா நாராயணா,
அதில் இங்கே பாருங்கடா எங்களை.
விளையாட்டு என்றார்கள், விளையாட்டு என்றார்கள். ஏதோ இதில் விவரம் நேரும் போல் தெரிகிறது கண்ணா.
ஏய், விளையாட்டுக்கு தான்பா, என்னடா பேனாத்துற?
இதெல்லாம் செலவு வைறாங்க.
கோவிந்தா, என் தம்பி தெரிவித்தான், இந்த 100 பேர் மனைவி நான் வைத்து ஆடுக போகிறேன் அப்படின்னு. என்னிடத்தில் என்ன பொருள் இருக்குது நாராயணா? நான் தாலி கட்டிய மனைவியை
நல்லா கண்டு வச்சுன்னு உக்காந்துருக்கியா?
கோவிந்தா நாராயணா நான் எது செய்வேன்?
என்ன செய்வா? ஏழு செய்வ
என்னிலே மனைவி நீயும்
என்னடா என் மனைவியா? ஐயா
மாதை வைத்து நான் மாமாவி சூதாட போவேன். கண்ணா கோவிந்தா நாராயணா, ஏதும் அறியனப்பா.
என்னப்பா வருத்தப்படுற?
சபையிலே கொண்டு வந்து அமர்த்தி ஒரு ஊருக்காரர்களா அமர்ந்திருக்கிறார்கள். 56 தேச ராஜாக்கள் அமர்ந்திருக்கிறார்கள். நான் என் மருமகன் அவன் மனைவை வைத்து விட்டான், உன் மனைவை வைத்து சூதாடுன்னு சொல்றாரே மாமா. கண்ணா கோவிந்தா நாராயணா, ஆமா உங்களை இஷ்டம் எவ்வாறோ அதை போல என் மனைவியை நான் பணி வைக்கின்றேன்.
போடுப்பா.
கோவிந்தா மாமா
ஏய் போச்சா என்னடா அப்பா அப்பா நின்று போன காத்து மரம் நில்லுங்கடான்னு தானே சொல்றேன்.
அப்ப இருக்கிற குச்சி புல்லா வீணா போகுது.
மாமா,
ஆமா, உன் குச்சிலாம் வீணா போகுது.
பந்தியில் அமர்ந்து சாதம் அள்ளி உண்ணும் பொழுது விளக்கு நின்று விட்டால் அது அபசகனம் என்பார்கள் சொல்லுவாங்க.
ஆ, அதுக்கு தான் சொல்லுவாங்க.
அடிக்கடி விளக்கு நிற்கிறது, வேண்டாம், இதோட நிறுத்துவாங்க மாமா, போகலாம்
ம், இல்லை முடிஞ்சு போச்சுப்பா, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்னும் சற்று நேரம் நான் போட்டேன்னா வெற்றி.
சாப்பிட்டு உடனே இருந்து போகலாம்.
ஏன்னா முதலில் தோல்வி, முடிவில் வெற்றி.
அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, முதல்ல நான் ஜெயிச்சு வந்தாலும் இப்போ உனக்கு வெற்றி கிடைக்கும்.
ஆகட்டும்.
அதுக்காக ஏன் வருத்தப்படுற? ம்,
கோவலத்தை வாங்கிடா. யாருக்கு போய் கிளம்புறான்
யாருக்கு கற்பூரம் வாங்கிக்கலாம்?
இது வானம் போ, பாவத்தை மூட கட்ட இன்னும் கட்டிக்கிறான் விடு. ம், ஏ தர்மா, இப்போ தாய 12-2 விழுந்துருக்கு.
சும்மா ரெண்டு வாழை போட்டு வா உங்களுக்கு.
ஆமாம், நான் ஜெயிச்சது அர்த்தம்.
அதனால நீங்க தான் ஜெயிச்சிட்டீங்க.
ஆமாம், இப்போ அதில் ஒரு கையெழுத்து போடு, எழுது, உங்கள் கையில எழுது.
ஆகட்டும் மாமா.
ம், துரியோதனா,
மாமா?
அப்புறம் என்ன இருக்குது? அப்புறம் நாங்கள் எங்கள் சாப்பாடு எல்லாம் ஆகி போச்ச பாரு.
சாப்பாடு வேற ஆகி இருந்து நம்மளுக்கே சாப்பாடு இல்லைங்காங்க.
சாப்பாடு ரெடியா? ஓ
அதான் நமக்கே
அவன் சேமியா வாங்கி அந்த உப்புமா வச்சுங்கன்னாக்கா அவனோட எல்லாம் அடிச்சுன்னு குடிச்சின்னு கிடக்குறானோ.
அதான் தெரியுமே நம்மளுக்கு சாப்பாடு இல்லைன்னு.
அது என்ன பண்ணுறது?
அந்த பெருசாக பார்த்துட்டுமே. இந்தா இதை வச்சு இதை அவங்கள்ட்ட துரியோதனங்கிட்ட கொடு.
ஆ நான் இதான் வச்சுக்கப்பா.
ம், டேய், அப்புறம் ஆழத்தை கலைங்கடா.
எடுத்து போடு
தூக்கி ஏடா நிற்கிறவன்?
மாமா.
ஓ,
அப்புறம் ஏன் நேத்துக்கு
என்ன ஒரு பெரிய மகாராஜா மாதிரி உட்காந்துருக்காரு, வேடிக்கை பார்த்து உட்காந்துருக்காரு.
ஏய் ஏன் நாயா பார்த்தா ஏய் அவரா இல்ல அவரா
மாமா சரி மாமா,
ஏய் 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 கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்க பார்த்தா.
தமாஷு தானே சொன்னீங்க மாமா, விளையாடு தானே சொன்னீங்களா மாமா?
குறுக்க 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 ஒரு அந்த வாயை வச்சு
ஏய் அவரா எல்லாம் உமா மாட்டாங்க. அவரா அவரா அவர் ஏய் ஏய் எடுத்து போற
அவரா தாரமணி
ஏய்
போயா அப்படியே
போதும் விடா.
போயா.
பறி கொடுத்து.
என்ன வேகமா ஆடாமணி இதை
ஏய்
ஏய், என்ன அழுவுற?
அடிக்கிறீங்க?
இல்ல மாமா.
அப்ப தெரியலையே.
என்ன பண்றதா
எதுக்குடா அழுவுற?
பாய்ச்சி எடுத்து உருட்டு நம்ம யாரு முதல்ல?
நான் தான் மாமா.
மரியம்
நீ தானே? உட்கார்.
உக்கார்.
வண்ணத்தை கிண்ணு பேசி நிக்காத சொல்லிட்டாங்க.
உக்காரன்னு முறைக்கிற உடம்பு பேச்சா இருக்கு பார்க்காத.
ஏய் துரியோதனா வாங்க.
மாமா
அம்மா அன்னையே வீரபாஞ்சாலி, நான் உன்னைய தொழுதம்மா. என் அன்னையே வீரபாஞ்சாலி, நான் உன்னைய தொழுதம்மா. ஒரு பித்தா ஒன்று வேண்டினாலும் என்னை காணுமே, அம்மா என்னை காணுமே. அம்மா, வயிற்று பழப்புக்காக நாடக கதை ஜீவனுக்காக நாங்க இந்த கதையை நடத்துறோம். இதுல உன்னை வாய்விட்டு அழைக்கும்படியா ஆயிப்போச்சு என் நிலைமை. ஐயோ, இந்த படுபாவி இப்படி சொல்றானே. பல பேர் சூழ்ந்த சபையில் எத்தனையோ உள்ள பத்திரிமா பெண்கள் அமர்ந்திருப்பாங்க.
இப்படி வாங்க, ரெண்டு பேரும் பெஞ்சில் வாங்கிது.
இந்த சண்டாளம் இப்படி சொல்றான்னு மனுஷனை கூட நினைக்க கூடாது, அது என்னை சுட்டுடும். நானா எடுத்து போத்திக்கின போர்வை இது. அது என்னைக்கு எடுத்து போத்திக்கின்னா அன்னிலேருந்து என் தலையில கட்டி பாவத்தை நான் மூட்டை கட்டுறேன், புண்ணியத்தை அவனை கட்டி போடுறாங்க. என்னை நிந்திச்சிடாதீங்க, சபையில் யாரும் இப்படி சொல்றாங்கன்னு சொல்லாதீங்க. நாடக கதைக்கு நான் சொல்றேன். ஏய் துரியோதனா,
மாமா,
தோத்தம் பேர் செலுத்தி.
இப்போ பாஞ்சாலி எங்கே இருக்கிறாள்?
என் தாய் காந்தாரிமணி.
காந்தாரி மனையில இருக்கிறாள்.
ஆமா
உன் தம்பி துச்சாதன அவனை கூப்பிடு.
ஓ ஆஹா, இப்படியாக துரியோதனன் தம்பியா இருக்க முடியாத துர்ஜோதனன் அழைக்க துர்ஜோதன விட்பொலி வருவது காண்க.
எவையா என் தம்பி துட்டு இருப்பான், சீக்கிரம் கொண்டா.